தேங்காய் சட்னி செய்யும்போது பச்சை மிளகாயை எண்ணெயில் வதக்கி பின் அரைத்தால் சுவை கூடுதலாக இருக்கும். பூரிக்கு மாவு பிசையும் போது மாவுடன் சிறிதளவு சர்க்கரை சேர்த்து பூரி செய்தால் பூரி நமத்து போகாமல் நீண்ட நேரம் இருக்கும். புலாவ் செய்யும்போது தண்ணீருக்கு பதில் பால் சேர்த்தால் சுவை நன்றாக இருக்கும். உருளைக்கிழங்கு வறுவல் செய்யும்போது அதில் சிறிதளவு சோம்பை தூளாக்கி தூவினால் கிழங்கு வறுவல் வாசனையுடன் இருக்கும். நாம் அரிசி களைந்த இரண்டாவது நீரை சமையலுக்கு பயன்படுத்தலாம். அதில் அதிகமான அளவு சத்துக்கள் உள்ளன. மணத்தக்காளி வத்தல் குழம்பு இறக்கியவுடன் அதில் சுட்ட அப்பளத்தை உடைத்து போட்டால் ருசியாக இருக்கும். தயிர் நீண்ட நேரம் புளிக்காமல் இருக்க இஞ்சி கொஞ்சம் தட்டி தயிரில் போட்டால் புளிக்காமல் இருக்கும்.